தானாக வளர்ந்த மரம் தானம்மா. ஒரு தாயார் தந்தை யார் கூறம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஒத்துக்கு பக்கம் யாரே வச்ச தென்னை இது நம்பி இருக்கிற மண்ணே தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தையார் கூறம்மா.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கீழே உள்ள அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானோ எங்கே அண்ணன் தம்பி கீழே உள்ள அவனுக்கோ என்ன போல அம்மா அப்பா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கீழே உள்ள அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒருத்தனுக்கும் சொந்தமில்லை அம்மா.
அம்மா ஒரு நதி ஒருவருக்கும் சொந்தம் இல்லை அம்மா.
இந்த ஓட்ட கூற வீட்டுக்கார சொந்தமில்லா சும்மா.
ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தம் எல்லாம் சும்மா.
அத்துக்கு பக்கம் அத்துக்கு பக்கம் அத்து சுரக்குற உத்துக்கு பக்கம் யாரு வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ணு. தானாக வளர்ந்த மரம் அண்ணம்மா. ஒரு தாய் யாரு தந்தை யாரு கூறம்மா.
ஏ சின்ன முனைக்கால நீ முன்னேறத்தான் போறா. நம்ம ஊரு வந்தாச்சே, நதி கரை தந்தாச்சே, கரை கரை கலங்கி நிற்கிறே.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பேன் தந்தா, தாலி வட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று புட்டா.
வாலிபத்திற்கு கடனை தீர்க்க தனி பொண்ணு அப்பன் தந்தான். தாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று போட்டான்.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பேன் தந்தா, தாலி வட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று புட்டா. நம்ம சுமக்கும் பூமியை ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நாளை வாங்கு வரவுக்கு அது என்று நம்மை சுமக்குது.
நாளை வாங்கும் வரவுக்கு என்று நம்மை சுமக்கிறேன்.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்குற வீட்டுக்கு பக்கம் யாரோ வச்சு தென்னை அது நம்பி இருக்குது மண்ணு. தானாக வளர்ந்த மரம் தானம்மா, ஒரு தாய் யாரு தந்தை யாரு கூறம்மா. பாவம் ஒரு பக்கம், பாவம் ஒரு பக்கம், பள்ளி ஒரு பக்கம் போனது உண்மையிலே. அண்ணன் எக்கோ. சட்டம் ஒரு பக்கம், குத்தம் ஒரு பக்கம் ஆனது உண்மையிலே. பாவம் ஒரு பக்கம், பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம் போனது உண்மையிலே. சட்டம் ஒரு பக்கம், குத்தம் ஒரு பக்கம் ஆனது உண்மையிலே. இந்த கதை நீ கேட்டா உன் மனசு தாங்காது, நானும் இதை சொல்லாவிட்டா என் மனசு தூங்காது. இந்த கதை நீ கேட்டா உன் மனசு தாங்காது, நானும் நான் இங்க வெள்ளையம்மாள் இந்த உலகம் உள்ள வரைக்கும் உசுரோட வாழணும். வெள்ளையம்மா வெள்ளச்சாமிங்கிற பேரு புகழும் இந்த உலகம் அழிஞ்சாலும் நினைச்சு நிக்கிறோம்னு சொல்லி அந்த பாண்டி தெய்வத்தை மனசுல நினைச்சு யார் யார் போக்கு காசு கொடுத்து வெளிக்காசு கொடுத்து வழி அனுப்பி வச்சிருக்கீங்களோ அத்தனை பேர் கட்டிய படிக்கும் பாண்டி முனிவர் எதிரால் பாதத்திற்கு செல்ல வேண்டும். அந்த சிவகங்கை சீமை சிம்மக்கல் ரோடு புத்தங்குடி மேடு ஊரணிக்கரை சங்கம் முதல் இரண்டு அமர்ந்திருக்கப்பட்ட பாண்டிமுனுடைய பெரியர்பால் வளர்ந்தது போல், பாண்டிச்சாமியினுடைய வீச்சர்கள் வளர்ந்தது போல் அத்தனுடைய குடும்பமும் பட்டி பெருகி பாட்பானை பொங்கி பாரார் செல்வமாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துவது மட்டும்தான் இந்த வெள்ளச்சாமி வரம். வரம் கொடுக்க வேண்டிய பொறுப்பு என் பாண்டிவரம் சொல்வது மட்டும்தான் இந்த வெள்ளச்சாமி வரம். சோம்பருக்க வேண்டிய ஒரு பொறுப்பு புத்தங்குடி பாண்டிய முனீஸ்வரர் என்று சொல்லி பாண்டிமுனியின் மேல் அத்தனை பேர் வார்த்தையும் போட்டு இது எங்க அப்பனை கொன்ன மாடு நேருக்கு நேரா இப்ப சந்திக்கிறேன், மாட்டை அடக்கிறேன், அதை சாக்க வச்சு என் வெள்ளைய மாலை தூக்குறேன். வாடி வாடி இன்னைக்கு வச்சுக்கிறேன் வேடிக்கை.